திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நான்காவது பாடல், பாயிரத்தினுடைய நான்காவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. இப்பாடலிலே நமக்கு நூற்பயனை அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். இந்திரர் ஆகி பார்மேல் இன்பமுற்று இனிது மேவி சிந்தையின் நினைந்த முற்றி சிவகதி அதனில் சேர்வர் அந்தமில் அவுணர் தங்கள் அடல் கெட முனிந்த செவ்வேல் கந்தவேல் புராணம் தன்னை காதலித்து ஓதுவாரே. இந்திரராகி பார்மேல் இன்பமுற்று, இந்திரரை போல இந்திர செல்வம் பெற்று பெரும் செல்வம் பெற்று பார்மேல் இன்பமுற்று, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இன்பங்களை எல்லாம் பெற்று இனித மேவி அங்கே இனிமை உடையவர்களாக இருந்து சிந்தையின் நினைந்த முற்றி, சிந்தையிலே நினைத்த நற்காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நிறைவேறும்படியாக அவற்றை பெற்று சிவகதி அதனில் சேர்வர். இறுதியிலே சிவபெருமானுடைய திருவடியையும் சென்று சேரக்கூடிய பெருமை உடையவராக மாறுவார்கள். யார் என்று சொன்னால், அந்தமில் அவுணர் தங்கள் அடல்கெட முனிந்த செவ்வு, அந்தமில்லாத அவுணர் அசுரர் கூட்டம் தங்கள் அடல் கெட முனிந்த செவ்வு, அங்கு அவர்களுடைய வலிமை கெடும்படியாக வந்திருக்கக்கூடிய செவ்வேல் என்று சிவன் வேலை உடைய கந்தவேல் புராணம் தன்னை, கந்தன் என்று சொல்லக்கூடிய அந்த தலைவனாக இருக்கக்கூடிய அவருடைய புராணத்தை, இந்த கந்த புராணத்தை காதலித்து ஓதுவோம். அதை யாரெல்லாம் காதலித்து அன்போடு அதை ஓதுகின்றார்களோ அவர்களெல்லாம் இந்திரராக, இந்திரர் போல செல்வமும் பார்மேல் பேரின்பமும் இனிமையும் சிந்தையில் அவர்கள் மனதிலே நினைத்த நற்காரியங்கள் எல்லாவற்றையும் பெற்று நிறைவிலே சிவபெருமானுடைய திருவடியையும் அடைவார்கள் என்று நூற்பயனை நமக்கு அருளி செய்திருக்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.